வணக்கம், எப்படி நல்லா இருப்பீங்க? இது ஆட்சியின் இந்த வார அவலங்களை பற்றிய நான் தான் காரணம். டாஸ்மாக் 1000 கோடி ஊழல் வழக்குல உயர் நீதிமன்றத்தை இழிவுபடுத்துறீங்கன்னு நீதிபதிகள் காரி துப்பியிருக்காங்களே. ஒன்றும் இல்லை, பாட்டிலுக்கு 10 ரூபாய், உரிமத்துக்கு பல கோடி ரூபான்னு வாங்கி நிதியை நிறுத்தாம தந்துட்டு இருந்தவர் செந்தில் பாலாஜி. ஊழல் வழக்குல ஜெயில தூக்கி போட்டாலும் சாராயத்துறை மந்திரி செந்தில் பாலாஜி தான்றதுல நாம எந்த அளவுக்கு உறுதியா இருந்தோங்கிறத காட்ட வந்ததும் டாஸ்மாக அவர்கிட்ட ஒப்படைச்சோம். அவ்வளவுதான். ஆனா பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்குறத குடிக்காதவங்க ஈடி கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. எவ்வளவோ பாஜக கிட்ட அமைச்சர்களை அனுப்பி பேசி பார்த்தோம், எதுவும் பலன் அளிக்கல. ஜெயிலுக்கு போற செந்தில் பாலாஜிய ஜாமீன் எடுக்கிறது இல்லையா குறியா இருந்துட்டு இருந்து கேப்ல டாஸ்மாக்ல ஆட்டையை போட்டதுக்கான ஆவணங்களை மறைச்சு வைக்க மறந்துட்டோம். இதுதான் சமயம்னு அமலாக்கத்துறை ரைடு வந்துட்டாங்க. 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குதுன்னு அறிக்கையும் விட்டாங்க. இடியை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்துல கேஸ் போட்டா ஆதாரத்தை கோர்ட்ல சமர்ப்பிங்கன்னு உத்தரவு போட்டாரு நீதிபதி. 1000 கோடி அடிச்சதுக்கான ஆதாரம் வெளியில வந்தா ஆட்சிக்கு ஆபத்துன்னு நினைச்சு எப்படியாச்சும் காப்பாத்திக்கணும்னு உச்ச நீதிமன்றம் போனோம். ரெண்டு இடத்துலயும் ஒரே நேரத்துல விசாரணைக்கு வந்ததால டென்ஷனான சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் யாரை காப்பாத்த இப்படி பண்றீங்கன்னு காரி துப்பிட்டாங்க. மொத்தத்துல இடி கிட்டயோ மாட்டிக்கிட்டோம், கோர்ட்டு கிட்டயோ மாட்டிக்கிட்டோம்.
மாதவிடாய காரணம் காட்டி பள்ளி மாணவிய வகுப்புக்கு வெளியில அனுப்பி தேர்வு எழுத வச்சிருக்கீங்களே.
தமிழ்நாடு கல்வித்துறைக்கு திமுகவிலிருந்து நாவலர் நெடுஞ்செழியன், பேராசிரியர் அன்பழகன், தங்கம் தென்னரசுன்னு பலரும் அமைச்சர்களா இருந்திருக்காங்க. பல அறிஞர்கள் ஆலோசனையும் வழங்கியிருக்காங்க. சினிமாவில் உச்சம் தொட தம்பி உதயநிதிக்கு உதவியா இருந்தானேன்னு ஒரு உதவாக்கரைய அமைச்சரா போட்டேன். அது எனக்கே போட்டிக்கு வர அளவுக்கு ஆக்டிங்க போடுறதாலேயே கல்வித்துறைய கண்டுக்காம விட்டுருச்சு. கோயம்புத்தூர் மாவட்டத்துல உள்ள பள்ளிக்கூடத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு. சமூக நீதி, பெரியார், பெண் விடுதலை எல்லாம் மேடை பேச்சோட ஸ்டாப் பண்ணிக்கிறது தான் வழக்கம். அந்த பொண்ணோட பெற்றோர்கள் இப்படி வீடியோ எடுத்து போடுவாங்கன்னு நாங்க நினைக்கல. அப்படியோ நடந்த சம்பவத்துக்கு அந்த பொண்ணோட அம்மா தான் காரணம்னு எஸ்பியை வச்சு கதை எழுதணும். எவிடன்ஸ் ஸ்ட்ராங்கா இருந்ததால மாட்டிக்கிட்டோம்.
வெக்கமே இல்லாம அப்பான்னு கூப்பிட சொல்லி வற்புறுத்தும் உங்க ஆட்சியிலையும் இப்படி நடக்குதே, இதை எப்படி பாக்குறீங்க?
நான் சொல்றதை விட இந்தியா முழுக்க வந்திருக்க நாளிதழ்கள்ல இந்த விவகாரத்துல எங்களை எப்படி கழுவி ஊத்திருக்காங்கன்னு நீங்களே பாருங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில பெரிய செய்தியாவே போட்டிருக்காங்க. திமுக ஆட்சி நடக்கும் தமிழ்நாட்டுல பொது தேர்வு எழுதும் பள்ளி மாணவிய மாதவிடாய காரணம் காட்டி வகுப்புக்கு வெளியில உக்காந்து பரீட்சை எழுத வச்சது அயோக்கியத்தனம்ங்கிறத மாணவி படியில உக்காந்து இருக்க படத்தையே எடுத்து போட்டு என்னோட கவர்மெண்ட்டையே கழுவி ஊத்திருக்காங்க. அதே போல the Times of India, அதுல வந்து Dalit girl on her periods made to sit out class room during class 8 exam in Tamil Nadu அப்படி போட்டு பாதிக்கப்பட்டது ஒரு தலித் பொண்ணுன்னு, குறிப்பா அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த பொண்ணுன்னு தெளிவா பதிவு பண்ணிருக்காங்க. அதாவது என்னோட ஆட்சியில தலித்துகளுக்கு இதுதான் நிலைமைன்னு எடுத்து காட்டியிருக்காங்க. அது உண்மைதான். தி ஹிந்து நாளிதழில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த சம்பவம் தொடர்பா பள்ளிக்கல்வித்துறையில் பாராமுகத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. டெக்கன் கிரானிக்கலோ தன்னோட பங்குக்கு இந்த செய்தியை எடுத்து போட்டு என்னோட அரசாங்கத்தை அசிங்கப்படுத்திருக்கு. சரி, இவங்க தான் சமூக நீதி முகமூடியை கிழிக்கிறானுங்கன்னு பார்த்தா சொந்தக்கார சேனலான சன் நியூஸ்காரன் வளைச்சு வளைச்சு செய்தியா போட்டிருக்கான். ஏன்டா இந்த அறிவில்லாத அன்பில் மகேஷ் கிட்ட அறிவு வளர்க்கும் கல்வித்துறையை கொடுத்தோம்னு நினைக்காத நாளே இல்லை. சரி, நடவடிக்கை எடுக்கலாம்னா உதயநிதி வேற அழுவான்.
இதுக்கப்புறமும் பெண்கள் நலன் காக்கும் ஆட்சின்னு நம்புவாங்களா?
அதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த அவலங்களை எல்லாம் பார்த்ததும் என்னோட ஆட்சியை நல்லாட்சின்னு சொல்லுவாங்களான்னு தெரிஞ்சுக்க சோசியல் மீடியாவுல அவங்க போட்ட பதிவுகளை பார்த்தா மிஸ்டர் தமிழுங்கிற ட்விட்டர் ஐடி அப்பாவின் துரோகம்னு நேரடியாவே என்ன அடிச்சிருக்காங்க. பெண்களுக்கு இலவச பேருந்துன்னு அறிவிச்சதால பலாயிரம் கோடி நட்டம் தான், அதை வெளியே சொல்ல முடியாதுன்னு டிரைவர், கண்டக்டர், ஃப்ரீ பஸ்ன்னு ஏறி வரும் பெண்களை கேவலப்படுத்துங்க, பஸ் பின்னாடி ஓட விடுங்க, நீங்க நடத்துற விதத்துல பஸ்ல போகலாமான்ற எண்ணத்தையே விட்டுடும்னு சொன்னேன். ராணிப்பேட்டையில 12வது பரீட்சைக்கு போன பொண்ணு ஓடி போய் பஸ் ஏறினத வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. வீடியோ எடுக்கிறத தாண்டி வீடியோ எடுக்கிறத கண்ணாடி வழியா பார்க்காம என்ன காட்டி கொடுத்ததால பஸ் டிரைவரை சஸ்பெண்ட் பண்ணி சமாளிச்சேன். ஆனாலும் மிஸ்டர் தமிழ் நம்புற மாதிரி தெரியல, துரோகம்னு ட்வீட் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, சோனியா அருண்குமாருங்கிறவங்க என்னோட ஆட்சியில பள்ளி மாணவர்களுக்கு நடக்கும் பாலியல் வன்கொடுமைகளை எடுத்துக்காட்டி நான் எதிர்கட்சி தலைவரா இருந்தப்ப உருட்ட உருட்டையெல்லாம் இப்ப போட்டு அசிங்கமா என்ன திட்டிட்டு இருக்காங்க. ஆக பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைக்கு பொங்குனதா ஞாபகம். அதுக்கப்புறம் நான் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து பள்ளிக்கூடங்களுக்கு விசிட் போறது, வீடியோ போடுறதுன்னு ஆனந்தமா இருந்தேன். அண்ணா பல்கலைக்கழகத்துல கல்லூரி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை, கிருஷ்ணகிரியில போலி NCC நடத்தி பள்ளி சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை, 3 ஆசிரியர்களால மாணவிக்கு பாலியல் தொல்லை, கார்ல திமுக கட்சி கொடி கட்டிட்டு ஹைவேல பெண்களை துரத்துறதுன்னு சின்ன சின்ன செய்தி எல்லாம் காதுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. 1000 ரூபா கொடுத்து ஆஃப் பண்ணிடலாம்னு பார்த்தா பெண்கள் எல்லாம் சேர்ந்து ஆட்சியே இல்லாம பண்ணிடுவாங்க போல இருக்கு.